சார், இப்போ தவெக தலைவர் விஜய் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு.
சொல்லுங்க.
அதுல வந்து சிஎம் சார் என்ன பழி வாங்கணும்னு நினைச்சா என்ன ஏதாவது பண்ணுங்க, தொண்டர்கள் மேல கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
நான் வந்து பார்ப்பேன், அந்த நேரத்தில் வந்து என்னால் அங்கே இருந்தால் வேற ஏதாவது சுச்சுவேஷன் பேட் ஆகிடுமோ அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த இடத்துக்கு போகலை அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு.
ம்
இது எப்படி பார்க்குறீங்க?
இன்னமும் இவர் சினிமா நடிகராகவே இருக்காருன்னு பாக்குறேன். அது என்னங்க, எப்பயும் உங்களை நடிகர் HERO மாதிரியும் சிஎம் சாரைய வில்லன் மாதிரியும் நினைச்சு இவர் டயலாக் பேசுறாரு.
ம் ம்
நான் விஜய் சார்கிட்டயே கேட்கிறேன், விஜய் சார், நீங்க உங்க கூட்டம் அது, உங்களுக்காக வந்த கூட்டம் அது.
ம்
அந்த கூட்டத்துல நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க, அப்பாவிகள், குழந்தைகள், இளைஞர்கள் இறந்திருக்கிறாங்க, எதிர்காலத்தையே தொலைச்சிருக்கு நாற்பத்தோரு குடும்பம்.
ம்
அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லுங்க சார் விஜய் சார்.
ம்
அவங்களுடைய இழப்பை பங்கெடுத்துக் கொள்ளுங்க சார் விஜய் சார்.
ம்
அவங்க சோகத்துல சோகத்தை பகிர்ந்து கொள்ளுங்க சார் விஜய் சார்.
ம் இல்லை, இதுலேயும் ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு.
இன்னமும் சிஎம் சார்
அவர் ரொம்ப வெக்ஸ் ஆகி பேசுகிற மாதிரி தானே இருக்குது. அது உங்களுக்கு அது ஃபீல் ஆகலையா?
அது அதுதான் எப் ஒரு ஒரு லீடர் எப்படி இருக்கணுங்க.
ம்
இந்த இந்த முழுக்க முழுக்க இது விஜய்க்கான கூட்டம், முழுக்க முழுக்க விஜயை மட்டுமே நம்பி வந்திருக்கிற கூட்டம்.
ம் ம்
இப்ப என்ன சிஎம் சார் வந்து பிளான் போட்டு கொடுத்து செந்தில் பாலாஜியை ஒர்க் அவுட் பண்ண சொல்லிட்டாரா?
ம்
சிஎம் சார் வந்து மெயின் வில்லன் மாதிரியும் செந்தில் பாலாஜி வந்து சபார்டினேட் வில்லன் மாதிரியும் அந்த மக்களை பூரா கொன்னு முடிச்சுட்டோன்னு இப்ப ஹீரோ வந்து இவர் காப்பாற்ற போறாராமா?
ம் ம்
இன்னமும் சினிமா மாதிரியே சிந்திக்காதீங்க விஜய் சார். உங்களை வந்து லீடரா நினைச்சு நீங்க தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது செய்வீங்கன்னு நினைச்சு பாவம் இளைஞர்கள் உங்களை பின்தொடர்றாங்க.
ம்
அவங்க சோகத்திலையும் துக்கத்திலையும் பங்கெடுங்க சார். கூட்டம் கூடும் அப்படின்னு நீங்களா நினைச்சுக்கிறீங்க சார். ஒரு சோகம் ஏற்படுது, ஒரு இடர்பாடு ஏற்படுதுன்னா அந்த இடத்துல நின்னு ஆற்றுப்படுத்துறவன் ஆறுதல் சொல்லுகிறவங்க சார் தலைவன்.
ம்
நீங்க போய் வீடியோ போடுறவன் தலைவன்.
சரி.
களத்துக்கு வரணும், களமாடணும். தளபதினா யாரு?
ம்
போர்க்களத்துல நின்று அட்டக்கத்தி சுத்துறவன் இல்ல, ஒரிஜினலா வாள் எடுத்து களமாடுறவன்.
ம் ம்
இந்த சினிமா டைலாக்கெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து தன்னை பொலிட்டிக்கல் லீடரா நினைச்சு சிந்திங்க. இப்ப ஒண்ணு நான் கேட்கிறேன், இப்ப வந்து சிஎம் சார் மேல சார்ஜ் பண்றாரு, பொலிட்டிக்கலா இதை பாக்குறாரு விஜய்.
ம்
இப்ப சிஎம் சார் மேலேயும் குற்றம் இல்லை, செந்தில் பாலாஜி மேலேயும் குற்றம் இல்லை, நடந்தது முழுக்க முழுக்க விபத்து தேன்னு சொல்லி தீர்ப்பு வந்துட்டா இவர் எங்க என்ன பண்ணுவாரு?
ம் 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 அப்போ இந்த இந்த விஷயம் பேசுனது வந்து மறுபடியும் திருப்பி எடுக்கவும் முடியாது.
இவர் என்ன பண்ண முடியும்? அப்ப ஒண்ணும் இல்லாம தானே போகும் சார்.
ம்
இது வந்து உண்மையிலேயே அவங்க இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தியிருந்தாங்கன்னா அது மகா பெரிய பாவம், மிகப்பெரிய குற்றம்.
ம்
இது வந்து ஒரு அசாசினேஷனுக்கு சமம், வெறும் கொலை இல்லை, இது கொடூரம், இது வந்து பயங்கரவாதம்.
ம் ஓகே. ம்
ஆனா இப்படி ஒரு குற்றச்சாட்டை சுமத்தும் போது தன்னை நம்பி நாற்பத்தோரு பேர் இறந்திருக்கிறாங்கல்ல, அந்த குடும்பத்தின் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒருவனாக நான் இருக்கிறேன்.
ம் ம் ம்
உங்கள் குடும்பத்திற்காக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்.
ம்
உங்களுடைய வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் நான் துணை இருப்பேன்.
ம்
ஒரு ஒரு தொண்டன் இல்ல, ஒரு குடும்பம் இல்ல, என்னை நம்பி இருக்கிற ஒட்டுமொத்த குடும்பத்தையும் நான் கண்கலங்காம பார்த்துக் கொள்வேன்.
ம் ம்
அப்படித்தானே சார் ஒரு லீடர் வந்து கன்வே பண்ணணும்.
ஓகே.
நீங்க சினிமா மாதிரியே போக்கஸ் பண்ணி போறீங்களா, அது தப்பு சார் விஜய் சார். இப்படி பண்ணாதீங்க.
Okay
லீடரா சிந்திங்க, ஆக்டரா சிந்திக்காதீங்க.
okay sir.